காலமானார் தேமுதிக தலைவர் விஜயகாந்த். கேப்டனுக்கு மருத்துவமனையில் நடந்தது என்ன? தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் வழக்கமான பரிசோதனைக்காக ராமாபுரத்தில் உள்ள மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் இன்று வீடு திரும்புவார் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் அவருக்கு தொடர்ந்து காய்ச்சல், சளி இருந்தது. இதனால் அவருடைய சளி மாதிரி எடுத்து ஆய்வுக்கு அனுப்பப்பட்டது. அதில் அவருக்கு கொரோனா தொற்று உறுதியானது. இதையடுத்து அவருக்கு மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இதனால் அவருக்கு வென்டிலேட்டர் சிகிச்சை அளிக்கப்பட்டது. அவருக்கு இணைய நோய்கள் இருந்து வரும் நிலையில் கொரோனா பாதித்துள்ளதால் அவருக்கு சிகிச்சை அளிப்பதில் மருத்துவர்கள் போராடினர். ஆனால் தொடர்ந்து அவரது உடல்நிலையில் பின்னடைவு ஏற்பட்டது. இந்த நிலையில் அவர் உடல்நிலை குறித்து மருத்துவ அறிக்கை வெளியானது. அதில் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் அவர் காலமானார். கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பெற்று வந்த விஜயகாந்த் வென்டிலேட்டர் சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவருக்கு வயது எழுபத்தி ஒன்று.
யாரு? அவரு அங்கே இருக்காங்க, இங்க வரல. பாசி வந்துருச்சு. பாசி வந்து அதான் உள்ள சடங்கு மட்டும் தானே பண்றாங்க, இங்க வைக்கல. எல்லாராலையும் இங்க கண்ட்ரோல் பண்ண முடியாது. வெயிட் பண்ண முடியாது.